வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் பரபரப்பான அரசியல் செய்திகளும் நீங்கள் அறியாத பல செய்திகளும் தினமும் உங்களிடம் வந்து பேசிக்கொண்டே இருக்கும். நீங்கள் ஒன்று செய்ய வேண்டியதான், எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தால் போதும், நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைந்து கொண்டே இருக்கும். இன்றைய சூழலில் தமிழக அரசியல் களத்தில் மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம் காளியம்மாவுடைய பதவி நீக்கத்தை மையப்படுத்திய செய்தி. காளியம்மா என்றவுடன் உங்களுக்கே தெரியும், நாம் தமிழர் இயக்கத்தில் மிக முதன்மையான ஒரு களத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் என்பது உங்களுக்கு தெரியும். காளியம்மா அவர்களை குறித்து எந்த சர்ச்சைகளும் பெரிதாக எழும்பவில்லை. ஆனால் சமீப காலங்களாக காளியம்மாவை மையப்படுத்தி நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் எடுத்து வைத்ததாக வந்த இரண்டு குரல் பதிவுகள் பல சந்தேகங்களையும் பல சர்ச்சைகளையும் எழுப்பியது. இந்த சந்தேகங்களும் சர்ச்சைகளும் பல நேரங்களில் பேசுபடு பொருளாக மாறியது. அதன் பின்பு அமைதியானது. தற்பொழுது மீண்டும் காளியம்மாளை மையப்படுத்திய ஒரு செய்தி மிகவும் வலுவாகவே பதிவாகி இருக்கிறது. இங்கு சில களங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. காளியம்மா அவர்களை ஒரு வலையொலியை சார்ந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேட்டி அளிக்கிறார். அந்த பத்திரிகையாளர் நாம் தமிழர் இயக்கத்தோடு மிக தொடர்பில் இருக்கக்கூடியவர், ஏறக்குறைய நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஆதரவு நிலையில் இருக்கக்கூடியவர். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நாம் தமிழர் இயக்கத்தை மையப்படுத்தி பல குரல் பதிவுகள் வெளியே வந்த பொழுது அந்த குரல் பதிவுகள் கசியவிட்ட விடயத்திலும் அல்லது இந்த குரல் பதிவுகளை எதற்காக கசிய விடுகிறார்கள் என்கின்ற விடயத்திலும் எதிராக இருக்கக்கூடியவர்களை கடுமையாக சாடியதில் அந்த பத்திரிகையாளர் முதன்மையான ஒரு களத்தை அவர் எட்டியிருந்தார். இது தொடர்ச்சியாகவே அவருடைய செயல்பாடுகள் நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஆதரவாகவே இருந்தது. கடந்த சில மாதங்களுக்கு, அது 2 மாதங்களுக்கு முன்பு காளியம்மா அவர்கள் கட்சியில் இருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகள் பரபரப்பான பொழுது அந்த ஊடகவியலாளர் காளியம்மா அவர்களை மையப்படுத்தி ஒரு பேட்டி எடுத்து வெளியிடுகின்றார். அந்த பேட்டியில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரை மையப்படுத்திய சில கேள்விகளை கேட்கிறார். அதற்கு காளியம்மா அவர்களும் பதில் அளிக்கிறார். இந்த பேட்டியை அவர் வெளியிட்ட விடயம் அவருக்கும் நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருக்கும் இடையே ஏதோ சில கருத்து மோதல்கள் ஏற்பட்டு விட்டது என்று ஒரு செவி வழி செய்திகள் வரத் தொடங்கின. ஆனால் இந்த செய்திகள் உண்மையா என்று நாம் ஆய்வு செய்கின்ற பட்சத்தில் தற்பொழுது அது உண்மை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது அந்த மூத்த பத்திரிகையாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. நான் இதுவரை நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஆதரவான செயல்பாடுகளில் சென்று கொண்டிருந்தேன். தற்பொழுது சற்று விலகி இருந்து நான் இதை பார்த்து கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று அவர் பதிவிட்டார். உடனடியாக நாம் தமிழர் இயக்கத்தின் தம்பிமார்கள் அவருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களுக்கு ஆதரவாகவே செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்தார்கள். அதற்கு அந்த மூத்த பத்திரிகையாளர் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் செய்தி.
காளியம்மா அவர்களை முதன்மைப்படுத்தி செய்தி வெளியிட்ட காரணத்திற்காகத்தான் அந்த மூத்த பத்திரிகையாளர் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் எடுத்து வைத்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் இப்பொழுது நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஆதரவு நிலை இல்லை என்று அறிவித்திருக்கிறார் என்கின்ற செய்தி செவி வழியாக வந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் மீண்டும் காளியம்மாவை மையப்படுத்திய ஒரு குரல் பதிவு. இந்த குரல் பதிவில் பல சந்தேகங்கள் இருக்கின்றது என்பது நாம் உணர வேண்டிய ஒன்றாகவே இருக்கிறது. ஒன்றுமே இல்லாமல் மிகவும் நடுத்தரமான ஒரு குடும்பத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து மக்கள் பணியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காளியம்மா அவர்கள், ஒரு சராசரி குடும்பத்தை சார்ந்த அவர் இன்று வாங்கி இருக்கக்கூடிய கார் எந்த காசில் வாங்கினார் என்கின்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகிறது. இப்பொழுது சீமான் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து கூட காளியம்மா அவர்களுடைய பணத்தேடல்களை மையப்படுத்திய செய்தியாக இருக்கிறது. அதாவது ஒரு சந்தேக கேள்வியை எழுப்பக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நீ யார் யாரையோ வைத்து 2000 ரூபாய் கொடுக்கிறாய், கைபேசியை கொடுக்கிறாய் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்குள் நீ எங்கோ விலை போய் இருக்கிறாய், அந்த பணத்தை வாங்கி கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு கொடுத்து அவர்களை எங்களுக்கு எதிரான மனநிலைக்கு கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். இதை பார்த்து கொண்டு இருப்பதா எங்களுடைய வேலை? நீ நான் அன்பானவன், அதுபோல கோபமானவன், நீ உன்னுடைய கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டுமே தவிர நீ திறமசாலியாக இருக்க வேண்டும் என்பது உடன்பாடு இல்லை என்று சீமான் அவர்கள் கொந்தளிக்கக்கூடிய அளவிற்கு அந்த செய்தி இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. அப்படி என்றால் காளியம்மா அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நாம் தமிழர் இயக்கத்திற்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார் என்றுதான் நாம் கணிக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவேதான் சீமான் அவர்கள் இப்பொழுது காளியம்மா அவர்களை நீக்கிவிட்டால் என்ன என்கின்ற ஒரு நினைப்பிற்குள் செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார் என்கிறார்கள் அவர்களுடைய அந்த அரசியல் வட்டாரங்களை சார்ந்த அல்லது நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தம்பிமார்கள். நாங்கள் சீமான் அவர்களை மையப்படுத்தி தான் கட்சிக்கு வந்தோம். எங்கள் கட்சியிலிருந்து ராஜீவ்காந்தி போனார், கல்யாண சுந்தரம் போனார், வெற்றிக்குமரன் போனார், இன்னும் பலர் சென்றிருக்கிறார்கள். ஆனால் எங்கள் கட்சியிலிருந்து யாரும் அவர்கள் பின்னால் செல்லவில்லை. நாங்கள் அனைவருமே சீமான் அவர்களுடைய பின்னால் தான் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இப்பொழுது காளியம்மா அவர்கள் ஒரு புதிய புதிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறார். இந்த பிரச்சனைக்கான முடிவு என்ன என்பதை எங்களுடைய தலைவர் தான் முடிவு செய்வார், எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் முடிவு செய்வார். அப்படி முடிவு செய்கின்ற பட்சத்தில் அவர் எடுக்கக்கூடிய முடிவு எதுவோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோமே தவிர காளியம்மா அவர்களுடைய பின்னால் நாங்கள் செல்வதற்கு தயாராக இல்லை என்ற ஒரு பதிவை நாம் தமிழர் இயக்கத்தின் தம்பிமார்கள் எடுத்து வைக்கிறார்கள்.
ஆனால் காளியம்மா அவர்கள் தனக்கான ஒரு களத்தை மெதுவாக அவர் உருவாக்க தொடங்கிவிட்டார் என்பதாகத்தான் நாம் இங்கு கணிக்க முடிகின்றது. ஒரு திரைப்படத்தில் ஒரு குட்டி கதையை சொல்லுவார்கள். அதாவது ஒருவன் ஆற்றில் குதித்து ஏதோ ஒன்றை கையில் பிடித்துக் கொள்வான். கரையில் இருக்கக்கூடியவன் சொல்வான், நீ பிடித்து வைத்திருக்கிறது எது என்று கேட்பான். இல்லை, ஏதோ ஒன்றை நான் பிடித்து வைத்திருக்கிறேன் சொன்ன பொழுது கரையில் இருந்தவன் சொல்வான், நீ பிடித்து வைத்திருக்கிறது ஆக்டோபாஸ், எனவே அதை விட்டுவிடு, இல்லை என்றால் அது உன்னை பிடித்து விடும் என்று அது உன்னை பிடித்து கொண்டு சென்று விடும் என்று அவர் கரையில் இருக்கக்கூடியவன் சொல்லுவான். ஆற்றில் இருக்கக்கூடியவன் சொல்லுவான், நான் அதை விட்டு எவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, ஆனால் அதுதான் என்னை விடவில்லை என்று குறிப்பிடுவார். ஏறக்குறைய இப்பொழுது நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து காளியம்மாள் அவர்கள் வெளியே போனால் போகட்டும் என்கின்ற மனநிலையில் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நினைத்து விட்டார். ஆனால் அந்த கட்சியை விட்டு வெளியே போனால் தன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்கின்ற அச்சம் காளியம்மா அவர்களிடம் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் கட்சி அவரை அவமானப்படுத்துகின்ற அந்த சூழலிலும் கட்சியில் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் இயக்கத்தில் காளியம்மா அவருடைய நாட்கள் எண்ணப்பட தொடங்கிவிட்டது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பம்.